இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விர நெல் தான் தூக்கிட்டு வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மரக்கா இருக்கும் நெல்.
ஆறு மரக்கா ஆறு மரக்கா
விதை விட்றதுக்காக ஆறு மரக்கா, ஒரு ஆறு மரக்கா இருக்கும். விதை நெல் வந்து அப்பா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தாங்க.
அது தெளிக்க போகிறாங்கன்னு சொல்லு.
இதை வந்து இப்போ தெளிக்க வராங்க எங்கள் அப்பா. அதனால் வந்து நிறைய நெல் இருந்ததுன்னா, மூட்டை கணக்கில் இருந்ததுன்னா வந்து ஆளுங்க வச்சு தெளிப்பாங்க. இது வந்து அப்பாவாக தெளிக்க சொல்லிட்டாங்க ஓனர் அண்ணன். அதனால் வந்து இப்போ அப்பா அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் வந்து விதை தெளிக்க தான் போகிறோம். போயிட்டு பார்க்கலாம். அப்பா தூக்குறேன்னு சொன்னாங்களா, தூக்க முடியாது. அதனால் நானே தூக்கிட்டு வரேன். நம்ம எப்பயாச்சும் இருக்கிறப்ப தானே உதவி பண்ண முடியும்.
ம்.
இது வந்து சாத்தனூர் போகிற ரோடு. வெயிலாக இருக்கிறனால கிளியராக தெரிய மாட்டேங்குது. போயிட்டு அங்கே போய் வயலில் பார்ப்போம். ரொம்ப நாளாச்சுப்பா வெயிட்டு தூக்கி. சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சைக்கிளை போய் அரிசி வாங்கிட்டு வருவேன். அப்புறம் தலையிலையும் தூக்கிட்டு வருவேன் சைக்கிள் இல்லாதப்போ. ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தலை தூக்குறனால இது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. இதாக இருக்கு பாருங்க வயல். இந்த வயலுக்கு தான் போகிறோம். இது வந்து சாத்தனூர் போகிற ரோடு.
ஆ.
எந்த வயலுப்பா?
இதான்
இதில் இது ஃபுல்லாக தெளிக்கணுமா கொஞ்சமாவா?
போகிறோம்.
ஃபுல்லாக. இது ஆறு மரக்கா அந்த வயல் ஃபுல்லாக தெளிச்சா போதுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ இங்கே பாருங்க, இதுதான் நாத்தாங்க. இது ஃபுல்லாக தான் இப்போ வந்து விதை விதை தெளிக்க போகிறாங்க அப்பா. எப்பா இது விதை தானப்பா தெளிக்க போகிற?
ஆ, வரப்புமா வரப்பு.
விதப்புனா
வரப்புனா கலப்பாக தெளிச்சு விட்டு நாற்று கிளம்புறது. வய இல்லை,
மறுபடியும் நட வேண்டியதில்லை. ஆ ஆ அதானே பார்த்தேன், இவ்வளோ பெரிய வயலுக்கு
இங்கே ஒன்றா இங்கே ஒன்றா போடு போடு.
ஆறு மரக்கா போதுமான்னு பார்த்தேன்.
நூறு குழி இருக்குது.
நூறு குழினா வருமா?
ஆமாம்
இவ்வளோ பெரிய வயலாக இருக்குதே, இதில் ஆறு மரக்கா போதுமாப்பா நாற்று விட்டா அப்படின்னு கேட்டேன். அப்பா வந்து சொல்கிறாங்க, இது வந்து விதப்பு தெளிக்கிறதுமா, விதை விதப்பு தெளிக்கிறதுனா வந்து மறுபடியும் நட வேண்டியதில்லை, களை மட்டும் எடுத்தால் போதுமா, நடவு நடுறதுக்கு சமமாக அது.
ஆமாம் ஆமாம்.
முளைச்சி வந்துட்டாப்பா. இது எத்தனை நாள்ப்பா ஊற வச்சிருந்த?
இப்போ தான் ஊறப்பட்டது காலையில்.
காலையில். இந்த நெல் வந்து பத்து மணி நேரம் ஊறி இருக்கு. ம் கண்டுப்பா நெல்லை.
ம். லேசாக தண்ணியில் லேசாக தண்ணியில் நனைச்சி போட்டது தான்.
ம்
ம்.
ம் அள்ளி போடுப்பா.
லேசாக நனைச்சி போட்டது தான், ஊறலை.
ம் நினச்சா அப்படியே சாக்கில் தண்ணிக்குள்ளே நினச்சா அப்படியே தூக்கி மேலே வச்சாச்சு.
ஆமாம்
அந்த நாற்று விட்றதுக்கு தான் ரொம்ப நேரம் ஊறணும்.
ஆமாம்.
ம்
அது இருபத்தி நாலு மணி நேரம் ஊறும்.
ம் ம்
இது ஒரு ஏழு மணி நேரம் தான் ஊறியிருக்கும்.
ம் ம்.
அப்பா வந்து நல்லா வேண்டிக்கிட்டு இப்போ வயலில் வந்து இறங்குறாங்க நெல் அள்ளிக்கிட்டு. எல்லாருமே வந்து விவசாயம் பண்ணிட முடியாதுங்க. கண்டிப்பாக விவசாயம் தெரிஞ்சவங்க தான் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். தெளிப்பயிர் தான் வந்து தெளிச்சிட்டு போகிறாங்க. அப்பாவோட விவசாயத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து வடுவூர் புதுக்கோட்டைன்னு சொல்கிறாங்க, சாத்தனூர் போகிற ரோடு.